Mozhibu.
தோழிகளுக்கும் தோழர்களுக்கும் என் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள ஒருத்தி. நம்ம சேனல் பேரான Mozhibu அப்படின்னாலே நரேஷன் அப்படின்னு அர்த்தம். ஸ்டோரி நரேட் பண்ணி பாட்காஸ்ட் பண்ணணும் அப்படிங்கிறது என்னோட ஆசை. அதுக்கு நான் படிச்ச வியந்த ஒரு புக்கை தான் பாட்காஸ்டா பண்ணணும் அப்படின்னு யோசிச்சிருக்கேன். கல்கியோட ஃபர்ஸ்ட் புக்கான சிவகாமியின் சபதம் என் கண்ணில் பட்டுச்சு. ஸோ அதுலேயே ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டேன். ஆல்ரெடி இந்த பாட்காஸ்ட் நிறைய பிளாட்ஃபார்ம்ஸ்ல பப்ளிஷ் பண்ணியிருந்தாலும் யூடியூப்ல கொஞ்சம் விஷுவல்ஸும் ஆட் பண்ணி இன்ட்ரெஸ்டிங்கா மெருகேற்றுவோமே அப்படின்னு நினைச்சுதான் இந்த பிளாட்ஃபார்முக்கு வந்திருக்கேன். கல்கியோட புக் அப்படின்னு சொன்னதும் ஆடியோ புக்கு நினைச்சிடாதீங்க, அதுதான் இல்லை. கல்கியோட புக்ஸ் படிச்சாலும் அதுல இருக்க சான்ஸ்கிரிட் வேர்ட்ஸை தேடி தேடி மீனிங் பார்க்கறது ரொம்ப சிரமமா இருந்துச்சு. நம்மளோட ரீடிங் ஸ்பீடையும் குறைச்சிருச்சு. சரி, யாராச்சும் இதை நமக்கு வழக்கு தமிழ்ல சொல்ல மாட்டாங்களா அப்படின்னு நானே ஏங்கியிருக்கேன். சோ அந்த முயற்சியை நானே எடுத்திருக்கேன். கொஞ்சம் பாட்டு, கொஞ்சம் நக்கல், கொஞ்சம் நையாண்டி, நிறைய கதை, அதே நேரம் கல்கியோட ஒரிஜினல் டச் மாறாம இந்த கதையை உங்களுக்கு சொல்ல முடியும் அப்படின்னு நான் நம்புறேன். வாங்க, கல்கி பத்தின ஒரு சின்ன இன்ட்ரடக்ஷனோட இந்த எபிசோட முடிச்சுட்டு அடுத்த எபிசோட்ல இருந்து கதையை தொடங்கலாம். கல்கி அப்படிங்கிற புனை பெயர்ல இந்த புக்கை எழுதியிருக்கிறவரோட உண்மையான பெயரு ராமசாமி கிருஷ்ணமூர்த்தி. 1899ல மயிலாடுதுறையில பிறந்திருக்காரு. 2020 மார்ச்லாம் இது தனி டிஸ்ட்ரிக்ட். அதுக்கு முன்னாடி நாகப்பட்டினத்தோடவும் அதுக்கும் முன்னாடி தஞ்சை மாவட்டத்தோடவும் சேர்ந்திருந்திருக்கு. கல்கி அப்படிங்கிறது விஷ்ணுவோட 10வது அவதாரம் இல்லையா? கலியுகத்தோட முடிவுல அதர்மத்தை வீழ்த்தி தர்மத்தை நிலைநாட்ட எடுத்த அவதாரம் தான் கல்கி. அதே மாதிரி இவரோட எல்லா புக்ஸ்லயும் ஒரு கேரக்டர் இந்த கல்கி ரோலை பிளே பண்ணிட்டே இருக்கும். அதனாலதான் என்னமோ இவர் இந்த பேர்ல எழுதியிருக்காரு போல. சிவகாமியின் சபதம் தான் இவரோட ஃபர்ஸ்ட் புக்கு. முன்னாடியே சொன்ன மாதிரி 1948ல பப்ளிஷ் பண்ணியிருக்காரு. 7th century ஏடியை சேர்ந்த பல்லவர்கள் பத்தின புக்கு தான் இது. சிவகாமி அப்படிங்கிறது இந்த கதையில வர ஒரு கேரக்டர். அவங்க ஒரு நாட்டிய மங்கை. அவங்க என்ன சபதம் எடுத்தாங்கன்னு நமக்கு இன்னும் தெரியல. கதைக்குள்ள போக போக தெரிய வரும். கதை அவங்கள சுத்தி தான் நகருது. யுத்தம், காதல், சூழ்ச்சின்னு எதுக்கும் பஞ்சம் இல்லை இந்த புக்ல. ஆனா அதிகப்படியா காதல் மணக்கிறதுனால இந்த புக்கை லவ் அப்படிங்கிற ஜான்ராக்கு கீழே வைக்கலாம். கல்கியோட ஸ்பெஷாலிட்டி என்னன்னா, ஒரிஜினல் ஹிஸ்டரியில பேக்ரவுண்ட்ல வச்சுக்கிட்டு நிறைய உண்மை, கொஞ்சம் முலாம் பூசப்பட்ட பொய்கள்னு கலந்து எழுதியிருப்பாரு. சீன் பை சீன் நரேட் பண்ணுவாரு. டைலாக்ஸ்லாம் எப்படிதான் எழுதுறாரோ தெரியலங்க. ஆனா அவரோட ஸ்கிரீன் பிளேயை வச்சு ரொம்ப அழகா இந்த கதையை நகர்த்திட்டு போயிடுவாரு. சான்ஸ்கிரிட் வேர்ட்ஸ் இருந்தா கூட நம்ம முன்னுரைய ஆத்துறது போதும். இதுக்கப்புறம் அடுத்த பாகத்துல கதைக்குள்ள போலாம். நன்றி, வணக்கம்.